எல்லாம் வல்ல இறைவனது திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் அமர்நீதி நாயனார். அமர்நீதி நாயனார் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். இவர் சோழ நாட்டில் பழையாறை என்னும் பழமையான பகுதியில் அவதரித்தார். இவர் 7ஆம் நூற்றாண்டுக்கும் முற்பட்ட காலத்தவர். கோவணக் கள்வராக வந்த சிவபெருமானின் முன்பு தராசு தட்டில் தன் மனைவி மகனுடன் தானும் ஏறி தன்னையே அவருக்கு அர்ப்பணிக்க அந்த தட்டே விமானமாகச் சென்று சிவபதம் பெற்ற பெருமைக்குரியவர் ஆவார். வணிகத்தால் பெரும் பொருள் தேடி செல்வந்தராய் விளங்கிய இவர் சிவனடியார்களுக்கு பணி செய்வதையே தனது வாழ்நாள் தொண்டாக கொண்டிருந்தார். சிவனடியார்களுக்கு தினந்தோறும் திரு அமுது, ஆடை, கீழ்கோவணம் அளித்தல் ஆகிய திருத்தொண்டுகளை செய்து வந்தார். சிவனடியார்களுக்கு திரு அமுது கொடுப்பதற்காக திருநல்லூரில் மடம் ஒன்றை கட்டுகிறார். திருவிழா காலங்களில் தம் சுற்றத்தாரோடு அங்கு தங்கியிருந்து சிவனடியார்களுக்கு தேவையான அனைத்தையும் வழங்கி மகிழ்ந்திருந்தார். அன்பர் பணி செய்து வரும் அமர்நீதியாரின் பெருமையை உலகத்தாருக்கு விளக்கம் செய்வதற்காக சிவபெருமான் திருவுளம் கொண்டார். ஒரு நாள் அந்தணர் குலத்து பிரம்மச்சாரியாக கோலம் கொண்டு கையில் இரு கோவணங்கள் முடிந்த ஒரு தண்டுடன் கோவண ஆடையுடன் திருநல்லூரில் உள்ள அமர்நீதியாரின் மடத்தை அடைகிறார் சிவபெருமான். சிவனடியார் வேடத்தில் வந்த சிவபெருமானைக் கண்ட அமர்நீதியார் மிகுந்த முகமலர்ச்சியோடு வரவேற்று அவரை அமுதுண்ண அழைக்கின்றார். பிரம்மச்சாரியார் அந்த வேண்டுகோளிற்கு இசைந்து காவிரியில் நீராடிவிட்டு வருகிறேன் என்று சொல்லி செல்லும் பொழுது மழை வந்தாலும் வரலாம் எனக் கூறி தமது இடுப்பில் கட்டியிருந்த கோவணம் ஒன்றை அவிழ்த்து அமர்நீதியாரிடம் கொடுத்து அதனை பக்குவமாக வைத்திருக்கும்படி கூறிவிட்டு செல்ல அமர்நீதியார் அதனை தனியாக ஓரிடத்தில் பத்திரமாக வைக்கிறார். சிவனடியாராக வந்த சிவபெருமான் அந்த கோவணத்தை மறையும்படி செய்துவிட்டு மழையில் நனைந்தவராய் அமர்நீதியார் இருக்கும் இடம் நோக்கி திரும்பி வந்து தான் கொடுத்த கோவணத்தை கொண்டு வருமாறு கூற, கோவணம் கொண்டு வரச் சென்ற அமர்நீதியார் வைத்த இடத்தில் அது காணாது திகைத்து நிற்கிறார். பிற இடங்களிலெல்லாம் தேடி பார்த்தும் அது கிடைக்கவில்லை. பின்னர் பிரிதொரு கோவணத்தை எடுத்துக்கொண்டு பிரம்மச்சாரியிடம் வந்து, அடிகளே, தாங்கள் தந்த கோவணம் வைத்த இடத்தில் காணவில்லை, அது மறைந்ததோ பெரும் மாயமாக உள்ளது.
இது வேறு ஒரு நல்ல கோவணம். இது ஆடையில் கிழிக்கப்பட்டது அல்ல, பிரத்யேகமாக கோவணமாகவே நெய்யப்பட்டது. நனைந்த கோவணத்தை களைந்துவிட்டு இதனை அணிந்து அடியேனது குற்றத்தை பொறுத்தருளுமாறு வேண்டி நின்றார். இதனை கேட்ட சிவனடியார் கோபமுற்று, அமர்நீதியாரே, நாம் தந்த கோவணத்தை தொலைத்து விட்டீர்கள். அதற்கு ஈடாக எமது இடுப்பில் உள்ள கோவணத்தின் எடைக்கு எடை நிகரான கோவணத்தை கொடுப்பீராக என்று கூறுகிறார். அதனை ஏற்றுக்கொண்ட அமர்நீதியார் தராசின் ஒரு தட்டில் அடியார் தந்த கோவணத்தை வைத்து தம்மிடம் உள்ள நெய்த கோவணத்தை வேறொரு தட்டில் வைத்த பொழுது அது நிறை போதாமையால் மேலெழுந்து நின்றது. அதை கண்ட அமர்நீதியார் தாம் அடியார்களுக்கு கொடுத்தற் பொருட்டு வைத்திருந்த கோவணங்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக அந்த தராசு தட்டில் வைக்க, அப்பொழுதும் அன்பரது தட்டு மேலேயும் அடியாரது கோவணத்தட்டு நிறையால் கீழேயும் தாழ்ந்து நின்றது. அந்த நிலையில் அமர்நீதியார் தம்மிடம் உள்ள பொன், வெள்ளி, நவமணி திரள்கள் முதலிய அரும்பொருள்களையும் பின்பு தன் மனைவி, புதல்வன் ஆகியோரையும் தட்டில் அமர்த்துகிறார். அப்பொழுதும் கூட தட்டு நேர் நிற்கவில்லை. இதைக் கண்டு திகைத்து நின்ற நாயனார், நாங்கள் சிவனடியார்களுக்கு செய்து வரும் திருத்தொண்டு உண்மையானால் இத்தராசின் தட்டு சமமாக நிற்பதாகுக என்று திருவைந்தெழுத்தான பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதி தாமும் அதன் மேல் ஏறி அமர்கிறார். அந்த நிலையில் அத்தராசு தட்டுக்கள் இரண்டும் சமமாய் நேர் நின்றன. அந்த வேளையில் அடியாராக வந்த இறைவன் அமர்நீதியாரிடம், உமது திருத்தொண்டின் பெருமையை இந்த உலகிற்கு விளக்கம் செய்யவே யாம் வந்தோம் என்று சொல்லி திருநல்லூரில் பொருந்திய அம்மையப்பராகிய திருக்கோலத்தை அமர்நீதியாருக்கு காட்டியருள, அமர்நீதியாரும் அவர்தம் மனைவியும் மைந்தரும் சிவலோக வாழ்வினை பெற்று இன்புற்றார்கள். ஆனி மாதம் பூர நட்சத்திர நாளில் வரும் அமர்நீதி நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு அல்லிமென் முல்லையந்தார் அமர்நீதிக்கடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவிலா அன்புடன் Kothamangalam Lena.